என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா. சிலுவை பாதையின் மகிமை. சிலுவை பாதை செஞ்சு ஜெபிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் 14 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு. இந்த உலகத்தில் நம்ம செய்கிற நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் பலன் கொடுக்காம போகாதுன்னு பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரி தான் நம்ம செய்கிற ஜெபங்களுக்கு பலன் கொடுக்காம ஏசப்பா இருக்கவே மாட்டார். ஏசு அப்படின்னு நம்ம ஒரு தடவை சொன்னாலே 50 நாள் நம்ம ஜெபம் சொன்னதுக்கான பலனை கொடுக்குறேன்னு சொன்ன அந்த கடவுள் நம்மளுக்கு சிலுவை பாதை சொல்லி ஜெபிச்சா என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்றத புனித எஸ்தனிஸ்லாவோ அப்படின்றவருக்கு கொடுத்துருக்காரு. இந்த புனிதர் 18 வயசாக இருக்கும்போது ஸ்பெயின் நாட்டில் இருக்க புகோடா அப்படின்ற இடத்துல குருமடத்தில் சேர்ந்து அவர் படிக்கிறாரு. அவர் ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாராம், உத்தமத்தனமாக இருப்பாராம், தூய அன்போட அவர் வார்த்தைப்பாடு கொடுத்துருக்காரு. 1926வது ஆண்டு அக்டோபர் மாதம் மாதா வழியா ஏசப்பாவுக்கு அவரை அர்ப்பணிச்சிருக்காரு. இந்த புனிதர் 1927வது ஆண்டு மார்ச் மாதம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்து போயிட்டாராம். இவர் ஃபாதர் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்து போயிட்டாராம். நோவிஸோட தலைவர் சொல்லியிருக்காரு, விண்ணகத்திலேருந்து செய்திகள், அதாவது விண்ணகத்திலேருந்து செய்திகளை வாங்குகிற ஒரு தனி வரம் பெற்றிருக்கிற ஒரு ஆன்மா இவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர்கிட்ட தான் சிலுவை பாதை சொல்லி ஜெபிச்சா என்ன பலன்கள் கிடைக்கும்னு நீ ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ஏசப்பா சொல்லியிருக்காரு. அதை இவர் எழுதி வச்சிருக்காரு. இவர் எழுதி வச்ச அந்த 14 வாக்குறுதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சிலுவை பாதையை யார் தொடங்கினாங்க அப்படின்னா, சிலுவை பாதையை முதல் முதல்ல மாதா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏசப்பா இறந்து உயிர்த்ததுக்கப்புறம் கூட அவங்களால அவங்க மகன் பட்ட கஷ்டத்தை மறக்கவே முடியலையாம். அடிக்கடி ஏசப்பாவோட கல்லறையை போய் பார்த்து சந்திச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்களாம். அங்கே இருந்து தான் இவங்களுக்கு திடமும் நம்பிக்கையும் கிடைச்சிருக்கு அப்படின்னு மாதா சொல்லியிருக்காங்க. மாதா அடிக்கடி கல்லறைக்கு போகிறத பார்த்துட்டு அவங்க கூட நிறைய பெண்கள் கூட சேர்ந்து போக ஆரம்பிச்சாங்களாம். ஏசப்பா தான் இறைமகன் அப்படின்றத கடவுள் அவரை இறந்ததுக்கு அப்புறமா, அதாவது சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விட்டதுக்கு அப்புறமா இந்த பூமிக்கே அவர் காட்டியிருக்காரு. அப்போது அவங்க எல்லாமே இறந்தது இறைமகன் தான், நம்ம கொன்னது இறைமகனை தான் அப்படின்னு எல்லாருமே ரியலைஸ் ஆயிட்டாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே ஏசப்பா உண்மையாலுமே கடவுளோட மகன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது பக்கத்து ஊரில் இருக்கிற ஜனங்கள் கூட நிறைய பேர் மாதாவோட சேர்ந்து ஏசப்பாவோட கல்லறையை சந்திக்கிறதுக்கு அதிக அதிகமாக கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். ரொம்ப அதிகமாக ஜனங்க வர ஆரம்பித்தோன்னே ஏசப்பாவோட புகழ் அந்த ஊரில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்தோன்னே அந்த டர்க்கிஷ் முஸ்லிம்ஸ் மறுபடியும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தடை போடுறாங்க. ஆனாலும் அவங்களால ஆண்டவரோட பாடுகளை நினச்சி பார்க்காம அவரோட கல்லறையை சந்திக்காம இருக்க முடியல. அதனால் அவங்க இருந்த இடத்துலையே ஒரு ரெப்ளிகாவை கிரியேட் பண்ணி அதை பார்த்து அவங்க ஜெபம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறி 14 ஸ்தலம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 14 ஸ்தலத்தை தான் நம்ம ஒவ்வொரு தடவை வெள்ளிக்கிழமையும் நம்ம கோயிலில் போய் ஒவ்வொரு ஸ்டேஷனாக பார்த்து ஆண்டவர் ஃபஸ்ட்டு தேர்வையிடப்படுறாரு, அதுக்கப்புறமா சிலுவை சுமந்து போகிறாரு. இது ஒவ்வொன்றையும் பார்த்து முதல் முறை கீழே விழுகிறது, இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம 14 ஸ்தலங்கள்னு சொல்லி நம்ம சிலுவை பாதை தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு வரோம். நம்மளோட ஒவ்வொரு மனமாற்றத்துக்கும் சிலுவை பாதை நிச்சயமாக நம்மளுக்கு உதவியாக இருக்கும். சிலுவை பாதை செஞ்சு ஜெபிச்சா நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். வாங்க, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி அந்த 14 வாக்குறுதிகளை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவது, சிலுவை பாதை செய்யும்போது விசுவாசத்துடன் என்னை கேட்பதெல்லாம் நான் கொடுப்பேன். 2. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிலுவை பாதை செய்பவர்களுக்கு நித்திய வாழ்வை வாக்களிக்கிறேன். 3. அவர்களது வாழ்வில் எவ்விடத்திலும் அவர்களை தொடர்ந்து சிறப்பாக மரண வேளையில் அவர்களுக்கு உதவுவேன். 4. வயல்வெளியில் உள்ள புற்களின் இலைகளை காட்டிலும் கடலில் உள்ள மணல் மணிகளை காட்டிலும் அதிகமாக பாவங்கள் செய்திருந்த போதிலும் சிலுவை பாதையில் அவை அனைத்தும் துடைக்கப்படும். குறிப்பு: நற்கருணை உட்கொள்ளும் முன்பு சாவான பாவங்களை பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்ற கடமையை இவ்வாக்குறுதி எடுத்துவிடாது. 5. அடிக்கடி சிலுவை பாதை செய்பவர்கள் விண்ணகத்தின் சிறப்பான மகிமையை அடைவார்கள். 6. அவர்கள் உத்தரிப்பு ஸ்தலத்திற்கு செல்லும்படி நேரிட்டால் அவர்களது மரணத்திற்கு பிறகு வரும் முதல் செவ்வாய் அல்லது வெள்ளி அன்று அவர்களை அங்கிருந்து மீட்பேன். 7. சிலுவை பாதை செய்யும் ஒவ்வொரு முறையும் அவர்களை ஆசீர்வதிப்பேன். எனது ஆசீர் உலகில் அவர்கள் எங்கு போனாலும் மரணத்திற்கு பிறகு விண்ணகத்தில் நித்தியத்திற்கும் அவர்களை பின்தொடரும். 8. மரண வேளையில் சாத்தான் அவர்களை சோதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். அவர்களிடமிருந்து அவனது வல்லமை அனைத்தையும் பறித்து கொண்டு எனது கரங்களில் அமைதியாக அவர்கள் இளைப்பாற அருள் புரிவேன். 9. இதை அவர்கள் உண்மையான அன்போடு செய்வார்களானால் அவர்கள் ஒவ்வொருவரையும் உயிருள்ள நற்கருணை பாத்திரமாக்கி அதில் எனது அருளை பொழிந்து மகிழ்வேன். 10. அடிக்கடி சிலுவை பாதை செய்பவர்கள் மேல் எனது கண்களை பதிப்பேன். அவர்களை பாதுகாக்க எனது கரங்கள் எப்போதும் விரிந்தே இருக்கும். 11. அடிக்கடி சிலுவை பாதை செய்து என்னை மகிமைப்படுத்துகிறவர்களோடு நான் சிலுவையில் அறையப்பட்டிருப்பது போல எப்போதும் நெருங்கியிருப்பேன்.
12. அவர்கள் ஒருபோதும் என்னை விட்டு பிரிய முடியாது. ஏனெனில் இனி சாவான பாவம் செய்யாதபடி எனது அருளை பொழிவேன். 13. மரண வேளையில் அவர்கள் அருகிலிருந்து ஆறுதல் அளித்து நாங்கள் இணைந்து விண்ணகம் செல்வோம். சிலுவை பாதை ஜெபித்து என்னை மகிமைப்படுத்தும் அனைவருக்கும் மரணம் இனிமையாக இருக்கும். 14. எனது ஆன்மா அவர்களை பாதுகாக்கும் கேடயமாய் இருக்கும். அவர்கள் என்னை கேட்கும் போதெல்லாம் அவர்களுக்கு உதவுவேன். இந்த 40 நாளும் மத்தியானம் 3 மணி நேரத்தில் அந்த சுருக்கமான சிலுவை பாதை செஞ்சு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது இன்னும் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மகத்தான வாக்குறுதி கொடுத்துருக்க அந்த ஆண்டவருக்கு சிலுவை பாதை செஞ்சு மகிமைப்படுத்துவோம். Thank you.